அதிமுக, தேமுதிக, பாமகவை தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக அறிவித்திருக்கிறார். ஆகஸ்ட் 17ஆம் தேதி முதல் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மேற்கொள்ள இருக்கக்கூடிய சுற்றுப்பயணம் குறித்த விவரங்கள்.
வணக்கம். அதிமுக, தேமுதிக, பாமகவை தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. வருகின்ற 17ஆம் தேதி முதல் சட்டமன்ற தொகுதி வாரியாக தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். முதற்கட்டமாக திருநெல்வேலியில் இருந்து அவர் அந்த சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார். இதற்கான ஆய்வுக் கூட்டத்தை இன்று முதலே அவர் தொடங்கியிருக்கிறார். அதாவது அருப்புக்கோட்டை, விருதுநகர், கோயில்பட்டி ஆகிய 4 இடங்களில் இருக்கக்கூடிய பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுடன் இன்றைய தினத்தில் அவர் ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து வருகின்ற 17ஆம் தேதி முதல் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக, தேமுதிக, பாமக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தங்களுடைய ஆதரவை அவர்கள் திரட்டி வரக்கூடிய அந்த சூழ்நிலையில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தான் பொறுப்பேற்ற தலைவராக பொறுப்பேற்ற பிறகு சட்டமன்ற தொகுதி வாரியாக இந்த சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார். 17ஆம் தேதி திருநெல்வேலியிலிருந்து தனது சுற்றுப்பயணத்தை அவர் தொடங்க உள்ளதாக அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. அருணேஷ்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.